ஜெய்பீம் நண்பர்களே, நாடகம் பார்த்துட்டு பிறகு நான் நினச்ச பேசுறது தேவையில்லை. ஏன்னா நாடகமே எல்லாம் பேச வேண்டியது டிஃப்ரெண்ட் ஆல் ஷேட்ஸ். ஒரு துப்புரவு தொழிலாளர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை விதமான கொடுமை இருக்குமோ எல்லா ஷேடும் நான் இன்னைக்கு இங்கே பார்த்த உக்காந்துக்கிட்டு என்னுடைய பர்சனல் லைஃப்பில் இருக்கிற நிறைய விஷயங்க கூட பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்து we are unable to stop our tears. It is so powerful, so powerful. I never seen such a powerful play anywhere. மூணாவது ஒரு விஷயம் என்னென்னா, மாடியில் நிறையா லீடர்ஸ் இருக்கிறாங்க, தோயர்கள் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் கூட இந்த விஷயமா நிறையா பேசணும். அதனால் நான் பேச விரும்பலை. முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த நாடகம் வந்து இது நம்ம மட்டும் பார்த்தா சரிப்படாது. இது வந்து டெல்லியில் பாராளுமன்றத்தில் எத்தனை பேர் இருக்கிறாங்க அவங்க எல்லாமே பார்க்கணும். இது அப்போ தான் ஒரு சேஞ்ச் வரும் அவங்களுக்கு எல்லாருக்குமே. நரேந்திர மோடி கூட பார்க்கணும், ராஷ்டிரபதி கூட பார்க்கணும். அவங்க பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ கொடுமைன்றது. ஏன்னா இது நம்ம சொன்னால் பேசுனா மெமோராண்டம் கொடுத்தா இல்லை அது புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. அஞ்சு வருஷம் ஸ்வச்ச பாரத் ஆக பிறகு கூட இன்னைக்கு இப்போ நாடகம் இங்கே ப்ளே பண்ண இன்னைக்கு கூட ஒரு லட்சத்தி அறுபது ஆயிரம் பேர் தலித் விமென் அவங்க வந்து கையால் மலம் அள்ளுற ஒரு கொடுமை இருக்குது. இன்னைக்கு கூட நடந்தது, இன்னைக்கு காலையில் கூட நடந்திருக்கும், நாளைக்கு காலையில் கூட நடக்க போகுது. இது எப்படி நம்ம எப்படி நம்ம எல்லாம் சேர்ந்து நிப்பாட்டணுமோ அதுக்கு ஒரு வழி காமிக்கிறதுக்காக இந்த மஞ்சள் நாடகம் இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொன்று என்னன்னா, சுயமரியாதை இயக்கம்ன்றதை முதிர்ச்சி அதிலிருந்து வந்து நம்ம சாதியை எப்படி நம்ம உயக்கணும் அதை வந்து அம்பேத்கர் அதை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு மஞ்சள் வரல வந்தோம். இந்த மஞ்சள் கூட நம்ம வீட்டில் எவ்வளோ எல்லார் வீட்டில் மஞ்சள் எப்படி இருக்குமோ மஞ்சள் நாடகம் கூட இந்த நாட்டில் எல்லா எத்தனை பேர் இருக்காங்க எல்லாருமே பார்க்குற மாதிரி செய்யறதுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து முயற்சி பண்ணணும். அதனால தான் மாற்றம் வரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த நாடகம் செஞ்ச இது எல்லாம் தயார், இதுக்காக முயற்சி கஷ்டப்பட்ட எல்லா டீமுக்கும் ப பர்டிகுலராக எங்களை வந்து கூப்பிட்டு கண்டிப்பாக வந்து இது பார்க்கணுன்னு சொன்னால் ஜெயராணி அவங்களுக்கும் டைரக்டர் அவங்களுக்கும் நடித்த எல்லாமே அந்த சிறுவர் ரொம்ப சின்ன the small very very little character very very powerful character. அது பார்த்துட்டு எனக்கு கூட It is very really emotional. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி நிலைமை உன்ன நாட்டில் இருக்கிறதுக்கு எல்லாமே வெட்கப்படணும், எல்லாரும் வெட்கப்படணும். இந்த நாட்டில் இருக்கிறோம், இது எல்லாமே இது யோசிக்க வேற ஒரு விஷயமாக இருக்கிறதுனால இந்த நாடகம் உன்ன முன்னேற்றத்துக்கு நான் எங்களால் முடிஞ்சது கூட சேர்த்துக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோன்னு சொல்லி நான் முடிஞ்சுக்கிறோம். நன்றி, ஜெய்பீம்.